இரண்டு தினங்களுக்கு முன்பு பாஜகவுடைய தலைமைச் செயலகத்திற்கு ஆர் எஸ் எஸ் இடமிருந்து ஒரு ரகசிய குறிப்பு சென்றிருக்கிறது. அந்த குறிப்பில் எழுதப்பட்டிருந்தது இதுதான்: வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு நூறு இடங்கள் கூட கிடைக்காது என்பதுதான். அதற்கு பாஜக சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட்ல ஒண்ணு,
Systematic effort is underway by the Prime Minister to cripple the Indian National Congress financially.
Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பு பாஜகவுடைய தலைமைச் செயலகத்திற்கு ஆர் எஸ் எஸ் இடமிருந்து ஒரு ரகசிய குறிப்பு சென்றிருக்கிறது. அந்த குறிப்பில் எழுதப்பட்டிருந்தது இதுதான்: வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு நூறு இடங்கள் கூட கிடைக்காது என்பதுதான். அதற்கு பாஜக சொல்லக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட்ல ஒண்ணு, தேர்தல் பத்திரம் தொடர்பான மிகப்பெரிய ஊழல் பாஜகவிற்கு இந்திய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வைத்திருக்கிறது என்பதுதான். கடைசியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன செய்யறீங்களோ ஏது செய்யறீங்களோ அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, வெற்றி பெற்றாக வேண்டும், அதற்கு என்ன வழி, இவ்வளவுதான். இப்போது உடனடியாக நமக்கெல்லாம் தெரியும், ஒரு தினத்திற்கு முன்பு வியாழன் அன்றைக்கு மாலை தேர்தல் பத்திரத்தில் modi யும் modi யினுடைய கட்சியும் எவ்வளவு பணங்கள் வாங்கினார்கள் என்பதை துல்லியமாக தேர்தல் ஆணையத்திடம் எஸ்பி கைமாறுகிறது. தேர்தல் ஆணையம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரசுரம் செய்து கொண்டிருக்கிறது. தப்பிப்பதற்கு என்ன வழி? வேறு வழி இல்லை, கையில் ஈடி இருக்கிறது, கூப்பிடு, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய் என்று சொல்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. இதுல அரவிந்த் கெஜ்ரிவால் திடுப்பென்று கைது செய்யப்படுவதற்கு ஆர் எஸ் எஸ் கொடுத்திருக்கக்கூடிய ரகசிய அறிக்கை மட்டும் காரணம் அல்ல. மிக முக்கியமான செய்தி என்பது, இந்தியா கூட்டணி உருவான போது எல்லாரும் இங்க என்ன பேசிக்கிட்டாங்க, அதாவது ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் இடையில கூட்டணி உடன்பாடு ஏற்படுறதுதான் கஷ்டம், அதான் ரொம்ப சிக்கலான விஷயம் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியில் முதன் முதலாக கூட்டணி ஒப்பந்தமான இரண்டு கட்சிகள் என்றால் ஒன்று ஆம் ஆத்மி, மற்றொன்று காங்கிரஸ். இப்ப திமுக எல்லாம் இயற்கையிலேயே அவங்களுடைய கூட்டணி, அதுல ஒன்றும் பிரச்சனை வராது அப்படிங்கிறது இங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் இடையில எப்பவுமே ஒரு சின்ன பனிப்போர் போயிட்டே இருந்தது. ஏன்னா ரெண்டு மாநிலங்கள், காங்கிரஸ் ஆட்சி செய்து வந்த டெல்லியிலையும் பஞ்சாபிலையும் அவங்க தான் இப்போது ஆட்சி வந்திருக்காங்க. ஒரு பனி பனிப்போர் போயிட்டு இருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதத்தில் இரண்டு கட்சிகளும் முதன் முதலாக கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள். அதனுடைய விளைவாக டெல்லியில் நான்கு பாராளுமன்ற தொகுதிகள் காங்கிரசிற்கு, மூன்று ஆம் ஆத்மிக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய ப்ரீ போல் சர்வே, அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி எல்லா இடங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆம் ஆத்மி காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி டெல்லியில முழுசா எல்லா இடங்களிலையும் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று, உளவுத்துறை கொடு modi க்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அறிக்கை என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டால், டெல்லியில் ஈடுபட்டால் அது மிகப்பெரிய பின்னடைவை பாஜகவிற்கு உருவாக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் கையில கிடைச்சிருக்கு. உடனடியாக என்ன செய்யறாங்க? அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய், வேற வழியே இல்லை, கைது செய்து உள்ள போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்றைக்கு என்ன வந்திருக்கு தெரியுமா? அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்திருப்பதன் மூலமாக இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அதிகரித்திருக்கிறது என்கிற தகவல் வந்திருக்கு. இன்றைக்கு இந்த செய்தி வந்து கொண்டிருக்கும் போதே மகாராஷ்டிரா உட்பட பாஜகவுடைய மிக முக்கியமான மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியை நோக்கி பாஜகவுடைய பிரமுகர்கள் ஏராளமான பேர் கட்சி மாறிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சி இன்றைக்கு இன்றைக்கு ஊடகங்கள்ல வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இப்போ நீங்க பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் இந்த ரெண்டு மாநிலத்திலையும் சேர்த்து ஏறத்தாழ இருபது பாராளுமன்ற இடங்களுக்கு மேல் இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை தடுப்பதற்கு modi க்கும் amithshaக்கும் வேற வழி தெரியல. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தாகணும். கைது செய்து ஊடகங்களை வைத்து பொய்யான பரப்புரைகளை செய்தால் ஏதாவது தேருமா அப்படிங்கிற திட்டம் தான் இது என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க வேண்டிய தேவையில்லை. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இதுல அரவிந்த் கெஜ்ரிவால் மீது, அதாவது ஒரு மூணு வருஷமா இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதாவது ஒரு நூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக இன்றைக்கு ஒரு குற்றச்சாட்டை பாஜகவினுடைய இடி இன்னைக்கு முன்வைத்திருக்கிறது. நான் பாஜகவினுடைய இடின்னு ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இடிங்கிறது பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்காவது சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருந்த அமைப்பு, இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக modi கிட்ட சரண்டராக இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு பாஜகவுடைய அமைப்புகளில் ஒன்றாகத்தான் இந்திய மக்கள் கருதுகிறார்கள். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். இந்த இடி என்று சொல்லக்கூடிய இந்த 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 அடிமைகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அரவிந்த் கெஜ்ரிவாலின் மீது நூறு கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் மூன்று வருடமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வழக்கில் இது தொடர்பாக ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மணீஷ் சிசோடியா அல்லது தெலுங்கானாவுடைய முன்னாள் முதல்வராக இருந்தவருடைய மகள் கவிதா, இவர்களின் மீது ஒரு ஆதாரத்தை கூட modi யினுடைய இடியார் இன்று வரை கொடுக்கவில்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. அதுவும் இல்லாம இன்னொரு செய்தியை சொல்றேன். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு உலக வரலாற்றில் இதுவரையிலும் ஒரு முதல்வர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கைது செய்ததாக வரலாறே கிடையாது. இதுல தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட வேண்டும், உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு தான் அதிகாரம் இருக்கு. இப்படிப்பட்ட செயல்களை modi செய்து கொண்டிருப்பதற்கு எதிராக இந்த இரண்டு அமைப்புகளும் உடனடியாக களத்தில் வர வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இப்ப நூறு கோடி ஊழல்னு சொல்றாங்க. நூறு கோடி ஊழலுக்கு ஆதாரங்கள் ஏதாவது இருக்குன்னா ஆதாரங்கள் இல்லை. ஆனா இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு modi மிகப்பெரிய ஊழல் மன்னன் என்று சொன்னதற்கு ஆதாரம் இருக்கு. இருக்கா இல்லையா? இன்றைக்கு எல்லாம் இன்னைக்கு இல்லை, எல்லாமே நீங்க தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்ல போனீங்கன்னா யாருக்கு யாருக்கிட்ட இருந்து modi வாங்கினாரு, modi யும் amithsha வும் நிர்மலா சீதாராமன் எப்படி வாங்கினாங்க, எப்படி எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுத்து வாங்கினாங்க, எத்தனை முறை மிரட்டி மிரட்டி வாங்கினாங்கிறதுக்கு எல்லாத்தோட டீட்டெயிலும் அதுல இருக்கா இல்லையா? எல்லாமே இருக்கு, அதுல இருக்கு. அப்ப இருபதாயிரம் கோடி ரூபாய் ஊழலை மறைப்பதற்கு பொய்யான நூறு கோடி ரூபாய் ஊழல் என்கிற ஒரு விஷயத்தை முன்வைத்து தப்பிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். எப்படியெல்லாம் விளையாடுறாங்க தெரியுமா? இன்னைக்கு நீங்க நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா சோனியா காந்தி அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், ராகுல் காந்தி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. என்ன பிரஸ் மீட் தெரியுமா? காங்கிரஸ் இன்றைக்கு காங்கிரசுக்கு இந்தியாவில் இருபது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சிக்கு இந்த தேர்தல் காலங்கள்ல அவங்களுக்கு ஒரு ட்ரெயின்ல போனோம், இல்ல அவர்களுக்கு தேர்தல் செலவுகளுக்காக அவர்களுடைய வேட்பாளர்களுக்கு ஏதாவது ஏதாவது செலவுகள் இருக்கத்தானே செய்யும். இந்த செலவு செய்வதற்கு அவர்களுடைய காங்கிரசினுடைய வங்கி கணக்கிலிருந்து ஒரு ரூபாய் எடுக்க முடியாத அளவிற்கு அந்த வங்கி கணக்கை முடக்கம் செய்திருக்கிறது modi என்று இன்றைக்கு அவர்கள் சொல்கிறார்கள்.
This issue affects not just the Indian National Congress, it impacts our democracy itself most fundamentally. A systematic, systematic effort is underway by the Prime Minister to cripple the Indian National Congress financially. On the other hand, the finances of the principal opposition party, the Indian National Congress, <clears throat> are under a determined assault. This, we all believe, is unprecedented and undemocratic. Thank you.
ஆனா அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எங்களால முடிந்த அளவு நாங்க கடைசி வரையிலும் நாங்கள் போராடுவோம். இல்லை, மக்கள் முடிவெடுத்து விட்டால் மக்கள் இது யாராவது ஏதாவது பண்ண முடியுமா? அந்த நிலைமை தான் இன்னைக்கு வந்திருக்கு. நான் மீண்டும் சொல்கிறேன், காங்கிரஸை முடக்க பார்க்கிறார்கள். காங்கிரசுடைய வங்கி கணக்கை முடக்கி வைத்திருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடித்து சிறையில போடுறாங்க. இன்றைக்கு பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய, இன்றைக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது ஆர் ராசாவும் கனிமொழியின் மீதும் இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் தொடர்பான வழக்குல அவங்க வந்து கொடுத்திருக்கக்கூடிய மனுவை டெல்லி நீதிமன்றம் ஏற்றிருப்பதாக சொல்கிறார்கள். என்னெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் அவர்கள் செய்வார்கள். ஆனால் இவர்களுக்கு மக்கள் கொடுப்பது என்பது மாபெரும் தோல்வி என்பதில் எள்ளளவும் எனக்கு சந்தேகமில்லை, உங்களுக்கும் சந்தேகம் இருக்காது என்று நம்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.